அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பங்குனி மாதம் முடிவதற்குள் கிடைக்க போகும் பலன்கள் என்ன, இனி இதுதான் நடக்கும், தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் பங்குனி மாதத்தில் எந்தெந்த கிரகநிலைகளில் மாறுதல் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது, நிச்சயமாக இந்த மாதத்தின் துவக்கத்தில் ராசியின் அதிபதியான சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. பெரும்பாலும் இந்த பங்குனி மாதத்தில் பல கிரகநிலைகள் அஷ்டமத்தில் சஞ்சரிப்பதால் நிச்சயமாக மற்ற ராசிக்காரர்களை விட சிம்ம ராசிக்காரர்கள் அதீத கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு மாதமாக தான் பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அதே சமயம் இந்த மாதத்தில் சுக்கிரன் அஷ்டமத்திற்கு வந்தாலும் உச்சம் பெறப்போகிறார். அஷ்டமத்தில் சஞ்சரிக்கக்கூடிய புதன் நீச்சம் பெறுகிறார். கண்டச்சனியாக சஞ்சரிக்கக்கூடிய சனியுடன் செவ்வாய் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. எனவே சில தடைகள் குழப்பங்கள் நிறைந்திருந்தாலும் சில விஷயங்கள்ல எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலனும் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை சிம்ம ராசிக்காரர்களுக்கு. பங்குனி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இனி இதுதான் நடக்கும், தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு பலன்களை கிடைக்கக்கூடிய அமைப்பை சாதகமாகவும் சில சமயம் துரதிருஷ்டவசமாக சாதகமற்ற ஒரு சூழ்நிலையாகவும் அமைந்துள்ளன என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் இந்த தருணத்தில் மிகவும் வலிமை வாய்ந்த முழு சுபகிரகமான குரு தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இந்த மாதத்திற்கு பிறகு மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்குள் நுழைய போகிறார். ஆனால் இந்த மாதம் முழுவதுமே மிகவும் வலுவாக தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. ஏனென்றால் அவர் முழு சுபகிரகமாக இருக்கிறார். அவருடைய சஞ்சார காலகட்டத்தை நிறைவு செய்து வீரியம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது குடும்ப ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மிகவும் வலுவாக அவருடைய சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது. எனவே இந்த தருணம் குருவினுடைய அமைப்பு காரணமாக எதிர்பாராத நல்ல பலன்கள் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே வேண்டாம். இது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக வலுவாக சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். நீதி தவறாத நடுநிலை கிரகமாக செயல்படக்கூடிய சனி மிகவும் வலுவாக தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது நிச்சயமாக பல்வேறு வகையில் ஏற்படக்கூடிய சிரமங்களை விளக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக எதிர்பாராத தொழில் மற்றும் வியாபார ரீதியான பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல போக்கானது தென்படுங்க. முன்னேற்றத்திற்கான பல வழிகை உருவாக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் உறுதிப்படுத்துகிறார். பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் இந்த பங்குனி மாதத்தின் துவக்கத்திலிருந்தே சனியுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். பொதுவாக கோல்சார விதியின் அடிப்படையில் சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட இந்த இணைவின் காரணமாக எதிர்பாராத சில நல்ல விளைவுகளும் நிச்சயமாக உண்டு என்பதை மங்களகாரகனான செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் மாதத்தின் முற்பகுதியில சுக்கிரனோடு இணைந்து சஞ்சரிக்க போகிறார். பிற்பகுதியில் சனி மற்றும் செவ்வாயின் கூட்டணியானது ஏற்படுகிறது. ஆனால் முற்பகுதியில நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள், சுக்கிரமங்கள யோகம் உட்பட பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. மாதத்தின் பிற்பகுதியில சுக்கிர பயிற்சிக்கு அடுத்து சற்று கவனம் தேவை. ஆனால் சுக்கிரன் மிக வலுவாக உச்சம் பெற்று தனது உச்ச ராசியான மீன ராசியில் வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே பங்குனி மாதத்தின் பிற்பகுதி மிகவும் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. சனி செவ்வாய் இணைவு இருந்தாலும் கூட நவகிரகங்களிலே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெறுவதால் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றம் பங்குனி மாதத்தின் பிற்பகுதியில், ஏப்ரல் மாதத்தின் முற்பகுதியில் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் சுக்கிரன் அங்கு மிகவும் வலுவாக சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். புதன் மற்றும் ராகுவுடனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. 4 கிரக நிலைகள் குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் அமரக்கூடிய இந்த பங்குனி மாதம் பல்வேறு வகையான நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைய போகிறது. புதன் நீச்சம் பெற்றிருந்தாலும் கூட இந்த மாதத்தின் பிற்பகுதியில் அவர் மேலும் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்புகிறார். இதனால் சில விஷயங்கள்ல உணர்ச்சி வசப்படுவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகலாம். புதனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பங்குனி மாதம் முழுவதுமே இருக்கிறது. இருந்தாலும் மற்ற கிரகநிலைகள் வலுவாக சஞ்சரிப்பதால் பல சிரமங்கள், தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் சூரியன், சுக்கிரன், புதன், ராகு போன்ற கிரகநிலைகள் ஒரே இடத்தில் அமர்ந்திருப்பதால் வேறு வகையான தோஷங்கள் நீங்கி நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. எண்ணம் போல்தான் வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் நீங்கள் என்ன எண்ணுகிறீர்களோ அவைதான் நடப்பதற்கான யோகத்தை 4 கிரக நிலைகளின் கூட்டணியும் 2 கிரக நிலைகளின் கூட்டணியும் உறுதிப்படுத்த போகின்றன. எனவே எதிர்மறையான சிந்தனைகள், கருத்துக்களை நிச்சயமாக விளக்க வேண்டும். என்னுடைய வாழ்வில் நல்லதே நடக்காது, ஒரு கிரகம் கூட நல்லது செய்யாது என்று மனநிலையை நிச்சயமாக மாற்றிக்கொள்ள வேண்டுங்க. ஏனென்றால் சில கிரகநிலைகள் சாதகமற்றிருந்தாலும் சில கிரகநிலைகள் வலுவாக சஞ்சரிக்கும் போது நிச்சயமாக நல்ல பலன்கள் இந்த பங்குனி மாதத்தில் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். அது மட்டுமல்லாது கன்னிராசியில் மிகவும் வலுவாக மோட்சக்காரகரான கேது சஞ்சரிக்கிறாருங்க. கேது நம்மளுடைய எண்ண ஓட்டங்களை கட்டுப்படுத்தக்கூடியவராகவும் சுப நிகழ்ச்சிக்கு வித்திடக்கூடியவராகவும் பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் வலுவாக தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீடு உச்ச வீடாக இருக்கக்கூடிய கன்னிராசியில் சஞ்சரிப்பதால் நிச்சயமாக பல்வேறு வகையில மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்களை கட்டுப்படுத்துவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கக்கூடிய வகையில் கேதுவின் அமைப்பு காரணமாக அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. சந்திரனை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் கவனம் தேவை. மற்ற தருணங்கள்ல நல்ல பலன்களை நிச்சயமாக பெற்று தருவாருங்க. இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இந்த பங்குனி மாதத்தில் அமைந்திருக்க மிக சிறப்பாக ஏற்படக்கூடிய பயிற்சியாக பார்க்கப்படுவது செவ்வாய் பயிற்சி, சுக்கிர பயிற்சி, சூரிய பயிற்சி என அனைத்துமே மிகப்பெரிய அளவில் மாற்றத்தையும் அதே சமயம் புதன் வக்ரகதியில் திரும்புதல் உள்ளிட்ட சில சாதகமற்ற சூழ்நிலையும் நடைபெறுகிறது. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருந்தாலும் குடும்பம், உத்தியோகம், தொழில் என அனைத்திலும் எப்பேற்பட்ட மாறுதல்கள் கிடைக்கின்றன என்று பார்க்கும்போது சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களின் அமைப்பில் குரு மிக வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. குருவை தவிர மற்ற 8 கிரகங்களுமே சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கும் போது தவிர மற்ற தருணங்கள்ல ஓரளவிற்கு நல்ல பலனை கொடுப்பார். ஆனால் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு வெகுவாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் உள்ளது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் குரு மட்டும்தான் ஒன்பதில் அதீத நன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறார். சனி கண்டச்சனியாக அமர்ந்திருக்கிறாருங்க. அவருடன் செவ்வாய் வலுவாக இணைந்து இந்த மாதம் முழுவதுமே சஞ்சரிக்க போகிறார். சனி செவ்வாயின் இணைவு என்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக இல்லை. எனவே உத்தியோக ரீதியாக எதிர்பாராத சில தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த மாதத்தின் முற்பகுதியில் சுக்கிரன் இணைந்திருப்பதால் சில விஷயங்கள்ல சின்ன சின்ன வருத்தம் இருந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு ஏற்படாது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிக பெரிய அளவில் முதலீடுகளை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்களில் அதீத கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவைப்படுகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்ற துறைகளில் பாதிப்பு ஏற்பட்டாலும் கூட கலைத்துறையில் நிச்சயமாக நல்ல வளர்ச்சி கிடைக்கிறது. ஏனென்றால் சுக்கிரன் மாதத்தின் முற்பகுதியில் ஏழிலும் முற்பகுதியில் அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் அவர் உச்சம் பெறுகிறாருங்க. எனவே உச்சம் பெற்ற சுக்கிரனின் அமைப்பு என்பது கோல்சார விதியின் அடிப்படையில் விதிவிலக்காக பார்க்கப்படுகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் உண்டு. அது மட்டுமல்லாது அவர் ராகு மற்றும் புதன் சூரியனுடனும் இணைந்து சஞ்சரிப்பார். எனவே இந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய அஷ்டம பாதிப்புகளும் கூட நிச்சயமாக விலகும். ஆனால் அஷ்டமத்தில் இருப்பதால் கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகள் மட்டுமல்ல, அனைத்து விதமான பணிகளிலும் சற்று அலைச்சல் அதிகரிக்கலாம். இது மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது வாக்குஸ்தானத்தில் இருப்பதால் வார்த்தைகள்ல அதீத கவனம் நிச்சயமாக தேவைப்படுகிறது. குடும்ப சுப நிகழ்வுகள் திட்டமிடும் போது சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஆனால் இப்படி பெரும்பான்மையான கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமற்று இருந்தாலும் குரு ஒருவர் தனித்து நின்று இந்த மாதம் முழுவதும் ஒன்பதில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே அனைத்து விதமான சிரமங்களையும் விலக்கி நல்ல முன்னேற்றத்தை நிச்சயமாக பெற்றுத் தருவார். அதிலும் குறிப்பாக பெண்மணிகளுக்கு மிக சிறந்த மாறுதலை சந்திக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக இந்த பங்குனி மாதத்தில் உண்டு. என்றால் குரு ஒன்பதிலும் உச்சம் பெற்று சுக்கிரன் சஞ்சரிப்பதும் பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகள் கடுமையாக இழக்கும். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மத்திய மாநில அரசின் சலுகை உட்பட பல நன்மைகள் உங்களை தேடி வரும். கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. இந்த பங்குனி மாதத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து நன்மை அதிகரிக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக கண்டச்சனியின் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சனிக்கிழமையில மற்றவர்களின் பசியை தீர்ப்பதற்காக ஏதேனும் அன்னதான உதவி செய்யுங்கள். அப்படி செய்வதால் சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய பல பாதிப்புகள் விலகி நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நன்மை உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.